கீழடி ஆய்வுகள் குறித்து எடப்பாடி பழனிசாமியை கேலி சித்திரமாக பதிவிட்டுள்ள திமுக ஐடி விங்கை கண்டித்தும் அமைச்சர் டிஆர்பி ராஜா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதிமுகவினர் kovai மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர். திமுக IT wing கடந்த 17ஆம் தேதி அவர்களது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வாயை திறந்து பேசுங்கள் பழனிசாமி என்ற தலைப்பில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளது. அதில் கீழடி ஆய்வுகள் 6 நூற்றாண்டுகள் பழமையானது என்பதை சர்வதேச அறிவியல் ஆய்வுகள் உறுதிப்படுத்தினாலும் தமிழர்களின் தொன்மையையும் வரலாற்றையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றிய பாஜக அரசு வரலாற்றை மாற்றவும் மறைக்கவும் முயற்சி செய்து வருகிறது என குறிப்பிட்டுள்ளது. மேலும் பல்லாயிரம் ஆண்டு வரலாற்றுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் போர்க்குரல் எழுப்பி வரும் நிலையில் தினமும் அரைவை காட்டுத்தனமாக அறிக்கை அரசியல் செய்து வரும் பழனிசாமியின் கண்களுக்கு இதெல்லாம் தெரியவில்லையா? இல்லை எஜமானர் பழைய வழக்குகளை எல்லாம் தூசி தட்டி எடுத்து விடுவார் என்ற பயமா? வாய் திறந்து சொல்லுங்கள் பழனிசாமி என்றும் அதன் கீழ் எடப்பாடி பழனிசாமியின் கேலி சித்திர புகைப்படம் ஒன்றையும் பதிவிட்டுள்ளனர். இதனை கண்டித்தும் அந்த பதிவை நீக்குவதற்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அதிமுக kovai மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் kovai மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இதுகுறித்து பேசிய அதிமுக மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவின் செயலாளர் விக்னேஷ் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 17ஆம் தேதி திமுக IT wing வந்து அவங்களோட அஃபிஷியல் ட்விட்டர் பேஜில் எங்கள் கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை ரொம்பவும் நாகரிகமற்ற முறையில் விமர்சித்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வச்சு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய கடின உழைப்பால் படிப்படியாக முன்னுக்கு வந்து தமிழகத்தின் முதல்வரானவர். 4 ஆண்டு காலம் தமிழகத்துக்கு சிறப்பான ஆட்சியை கொடுத்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் சிறப்பான பல திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் போற்றும்படி சிறப்பாக செயல்பட்டது புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களை மிகவும் தரம் தாழ்ந்து தரக்குறைவாக ஒரு சித்திரம் போட்டு அவங்க அஃபிஷியல் பேஜில் போட்டிருக்காங்க. அதுக்கு நாங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறோம். அது போட்ட அந்த டிஎம்கே IT wing மற்றும் அதன் மாநில செயலாளர் திரு டிஆர்பி ராஜா அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அந்த போஸ்ட்டை ட்விட்டர் அவங்க அஃபிஷியல் பேஜிலிருந்து உடனே அதை ரிமூவ் பண்ண சொல்லி நம்ம coimbatore கமிஷனர்கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம். இது என்னன்னா, இவங்களோட ஆட்சியில் பல பிரச்சனைகள் இருக்குது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, போதைப் பொருள் அப்படி இப்படின்னு அதெல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு மக்கள் எல்லாருமே ஒரு இந்த தடவை ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்துட்டாங்க. புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலான ஆட்சி 2026 அமையப்போவது உறுதி. அதை கண்டு பயந்து இந்த விடியா திமுக அரசு வந்து இந்த அவரை வந்து அருவருக்கத்தக்க வகையில் இப்படி ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க. இது எங்களோட கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். அது வேணாங்க, அது காமிக்கிற மாதிரியே இல்லை, ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் போட்டிருக்காங்க. கம்ப்ளைண்ட் காப்பி காமிச்சிட்டோம்.
அதில் வந்து நாங்கள் அந்த கம்ப்ளைண்ட் காப்பியில் கமிஷனருக்கு அட்ரஸ் பண்ணியிருக்கோம். அதில் அந்த URL அந்த லிங்க்கோட அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட எடுத்து நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். இதுக்கு இந்த kovai மாநகர காவல்துறை ஆணையர் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து அந்த போஸ்ட்டை உடனே நீக்கணும். அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட நபர்கள் அந்த போஸ்ட்டை போட்ட டிஎம்கே IT wing மேலேயும் அந்த மாநில செயலாளர் மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இதற்கு செய்ய தவறினால் கட்சி தலைமையோட உத்தரவு பெற்று மீண்டும் பல போராட்டங்கள் நடத்துவோம். ஒரு விமர்சனத்தை நாகரிகமான முறையில் கொடுங்க. எதாக இருந்தாலும் விமர்சனம் விமர்சனமாக இருக்கணுமே ஒட்டி தனி மனித தாக்குதலாக இருக்கக்கூடாது. இந்த டிஎம்கே IT wing எப்போ இதுவே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த முறை நாங்கள் இதை விட போகிறதில்ல, கடுமையாக நாங்கள் இது போராட போகிறோம். அதனால எங்களோட ஆட்சி அமைய போகிறது உறுதிங்கிறத தெரிஞ்சு இது எப்படி திசை திருப்புறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால இந்த மாதிரி அவங்களோட இதையை ஏமாற்றத்தை வெளிப்படுத்த முடியாமல் இந்த மாதிரி தவறான முறையில் எல்லாம் தெரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. கீழடி அகழாய்வை பற்றி தான் போட்டிருக்காங்க. கீழடி அகழாய்வு எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் இருந்த காலத்தில் தான் தொடங்கப்பட்டது. அதுக்கு நிதி ஒதுக்கி அனைத்தும் செய்யப்பட்டதே எங்கள் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் தான். அதை மக்களுக்கு திசை திருப்பி இவங்க தான் ஏதோ கீழடியை கொண்டு வந்த மாதிரியும் நாங்கள் எதுவும் பண்ணாத மாதிரியும் மக்களுக்கு ஒரு பொய்யான தகவலை பரப்புறப்புக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு அதுவும் மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதை கண்டிப்பாக நீக்கி ஆகணும். அதுக்கு இந்த தமிழக காவல்துறை கண்டிப்பாக அதுக்கு நடவடிக்கை எடுத்தே ஆகணும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.